என் பெயர் சந்தியா. என் பெற்றோருக்கு நான் ஒரே மகள். நான் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். என் பெற்றோர் என்னை படிக்க வைத்தனர். அதன் பிறகு என்னிடம் உனக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறோம் என்று கூறினர். ஆனால் நான் அவர்களிடம், அப்பா, நான் இப்போதைக்கு திருமணம் செய்ய விரும்பவில்லை, மேலும் படிக்க விரும்புகிறேன் என்று சொன்னேன். நான் என் பெற்றோருக்கு மிகவும் செல்ல பிள்ளை. அவர்கள் என் எல்லா பேச்சையும் கேட்பார்கள். அதனால் இதையும் அவர்கள் ஒப்புக்கொண்டனர். அவர்கள் எனக்கு மேலே படிக்க அனுமதி அளித்தனர். அதே சமயத்தில் நான் ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். அலுவலகத்தில் எல்லோரும் மிகவும் நல்லவர்கள். எல்லோருடனும் எனக்கு நல்ல நட்பு உண்டானது. நான் முதல் முறையாக என் பாஸ் ராகுலை பார்த்தபோது அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவர் மிகவும் அழகான மற்றும் இளம் பையனாக இருந்தார். அலுவலகத்தில் உள்ள எல்லா பெண்களும் அவரை சுற்றி வந்தனர். அவர்கள் ஏதாவது சாக்கு சொல்லி அவரது அறைக்கு செல்வார்கள். சில பெண்கள் அவரை திருமணம் செய்யக்கூட விரும்பினர். எனக்கும் அவர் மிகவும் பிடித்திருந்தார். ஆனால் என் நடத்தையின் மீது யாரும் விரல் நீட்டாதபடி நான் எந்த செயலையும் செய்ததில்லை. ஏனென்றால் என் பெற்றோர் என் மீது நம்பிக்கை வைத்து வேலை செய்ய அனுமதித்திருந்தனர். எந்த சூழ்நிலையிலும் அவர்களது நம்பிக்கையை நான் சிதைக்க விரும்பவில்லை. ஆனால் ராகுல் பெண்களை மிகவும் மதித்தார். நானும் என் கணவர் பெண்களை மதிக்க தெரிந்த நல்ல மனிதராக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்பினேன். பின்பு ஒரு நாள் ராகுல் என்னிடம், நான் உன்னை விரும்புகிறேன், நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டார். நான் ஏற்கனவே ராகுலை விரும்பிக் கொண்டிருந்தேன். அவரை திருமணம் செய்ய விரும்பினேன். என் மனம் ஆம் என்று சொல்ல சொன்னது. ஆனால் நான் அவரிடம், என் பெற்றோர் சம்மதம் இல்லாமல் நான் உங்களை திருமணம் செய்ய முடியாது. அவர்களுக்கு இந்த உறவில் சம்மதம் இருந்தால் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று சொன்னேன். ராகுலும், சரி, நீ உன் பெற்றோரிடம் கேட்டுப்பார், அவர்கள் சொன்னால் மட்டுமே நாம் திருமணம் செய்வோம், இல்லை என்றால் இல்லை என்று சொன்னார். நான் என் பெற்றோரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். ராகுல் ஒரு நல்ல மனிதர் என்றும் சொன்னேன். அவர்கள் உடனே சம்மதித்தனர். நான் ராகுலிடம், என் பெற்றோர் நம் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து விட்டனர் என்று சொன்னேன். அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் ராகுலின் தந்தை எங்கள் திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று கேட்டபோது எனக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. ராகுல் அடிக்கடி தன் பெற்றோரை பற்றி என்னிடம் பேசுவார். அவர்கள் சம்மதிப்பார்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர்கள் ராகுலுக்காக வேறு ஒரு பெண்ணை பார்த்திருக்கிறார்கள். அவளுக்கு தான் ராகுலை திருமணம் செய்து வைக்க விரும்பினார். ராகுல் தன் பெற்றோரை மிகவும் நேசித்தார். அவர்கள் சம்மதம் இல்லாமல் என்னை திருமணம் செய்ய முடியாது. அதனால் அவர் என்னிடம், என் பெற்றோர் சம்மதம் தெரிவிக்கும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். நானும், சரி, நீ உன் பெற்றோரை சம்மதிக்க செய், நான் உன் வாழ்க்கை முழுவதும் காத்திருக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னேன். ராகுல் தன் பெற்றோரை சம்மதிக்க வைக்க எல்லா வழிகளிலும் முயற்சி செய்தார். கடைசியில் நான் அவளை திருமணம் செய்யவில்லை என்றால் வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கூட சொல்லிவிட்டார். கடைசியில் அவரது பிடிவாதத்தின் முன் அவரது பெற்றோர்கள் சரணடைய வேண்டியிருந்தது. எங்கள் திருமணத்துக்கு அவர்கள் சம்மதித்தனர். அவர்கள் எங்கள் வீட்டிற்கு சம்மந்தம் பேச வந்தனர். ராகுலின் அம்மா என்னை பார்த்து குசியடைந்து, என் பையனின் தேர்வு மிகவும் நல்லது என்று சொன்னார். ராகுலின் அம்மாவின் பேச்சை கேட்டு என் மனம் ஆறுதல் அடைந்தது. சரி, நான் அவர்களுக்கு பிடித்திருக்கிறேன் என்று நினைத்தேன். ஒருவேளை அவர்கள் என்னை பார்த்த பிறகு மறுத்துவிட்டால் என்ன செய்வது என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். சில நாட்களில் எனக்கும் ராகுலுக்கும் திருமணம் நடந்தது.
நான் என் புகுந்த வீட்டிற்கு வந்தேன். திருமண இரவில் ராகுல் என் அறைக்குள் வந்தபோது என்னை பார்த்து கவிதை பாட ஆரம்பித்தார். கடைசியில் காதலின் வெற்றி கிடைத்தது. இன்று நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தோம் என்று சொன்னார். ராகுல் என்னிடம் நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் என்று சொன்னார். பிறகு அவர் தன் சட்டை பையிலிருந்து ஒரு பெட்டியை என் முன்னால் நீட்டினார். நான் அதை திறந்து பார்த்தபோது அதில் மிக அழகான வைர செட் இருந்தது. நான் ராகுலிடம் இது மிகவும் அழகாக இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு ராகுல், ஆம் அழகுதான், ஆனால் உன்னை விட இல்லை என்று சொன்னார். ராகுலின் இந்த பேச்சை கேட்டு நான் சிரித்தேன். ராகுல் என்னிடம், நீ என் பெற்றோரை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களை உன் பெற்றோரை போல கருத வேண்டும். அவர்கள் உன்னிடம் ஏதேனும் சொன்னால் கூட பதில் பேசாதே. நான் மிகவும் சிரமப்பட்டுதான் அவர்களை நம் திருமணத்துக்கு சம்மதிக்க செய்தேன். இப்போது அவர்கள் உன்னிடம் எந்த ஒரு விஷயத்திலும் கோபப்பட நான் விரும்பவில்லை என்று சொன்னார். நான், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் அவர்களை கவனித்துக் கொள்வேன் என்று சொன்னேன். திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே நாங்கள் எங்கள் மாத விடுமுறைக்கு சென்றோம். என் கணவர் என் மீது தாராளமாக செலவு செய்தார். தினமும் புதிய விலை உயர்ந்த பரிசுகளை எனக்கு வாங்கி தந்தார். மறுபடியும் வீட்டிற்கு வந்த பிறகு நான் என் மாமியாரிடம், இனிமேல் நான் வீட்டின் எல்லா பொறுப்புகளையும் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் அவர் என்னை மறுத்து, வீட்டு வேலைகளை எல்லாம் வேலைக்காரர்கள் செய்து விடுவார்கள், சமையல் மட்டும் நான் செய்து விடுவேன் என்று சொன்னார். அவர் பேச்சை கேட்டு நான் தலையசைத்தேன். நான் நாள் முழுவதும் வீட்டில் சும்மா இருந்ததால் ராகுல் என்னிடம் மறுபடியும் அலுவலகத்தில் சேர்ந்து விடு என்று சொன்னார். அதனால் உன் மனதும் இலகுவாக இருக்கும் என்று சொன்னார். மறுநாளே நான் அலுவலகத்தில் சேர்ந்தேன். இப்போது நானும் என் கணவரும் ஒன்றாக அலுவலகம் சென்று ஒன்றாகவே திரும்பி வந்தோம். நாங்கள் உணவையும் ஒன்றாக சாப்பிட்டோம். ராகுல் என்னை அடிக்கடி சுற்றி பார்க்கவும் ஷாப்பிங் செய்யவும் அழைத்து செல்வார். சில நேரங்களில் என் புகுந்த வீட்டார் என் மீது சந்தோஷமாக இல்லை என்று எனக்கு தோன்றும். இந்த விஷயத்தை நான் ராகுலிடம் சொன்னபோது, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்று சொன்னார். எனக்கு ஒரு நாத்தனார் இருந்தார். நான் அவரிடம் பேச முயற்சிக்கும் போதோ அல்லது என்னுடன் எங்கேனும் வெளியே அழைத்து செல்ல கேட்கும் போதோ என் மாமியார் உடனே மறுத்துவிட்டு, நீ உன் கணவருடன் போ, இப்போதுதான் உனக்கு திருமணமாகி இருக்கிறது, உன் கணவருடன் சுற்றி கொண்டிரு என்று சொல்வார். அவருடைய இந்த பேச்சு எனக்கு மிகவும் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நான் இந்த விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் நான் என் கணவருடன் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் கடவுள் என் தலையில் குறைவான சந்தோஷத்தையே எழுதியிருந்தார். ஒரு நாள் திடீரென்று என் கணவரின் உடல்நிலை மோசமடைந்தது. என் மாமனார் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அவருக்கு திடீரென என்ன ஆனது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் வீட்டிற்கு திரும்பிய போது மருத்துவர் என்ன சொன்னார் என்று நான் அவரிடம் கேட்டேன். அதற்கு அவர், பரிசோதனை செய்திருக்கிறோம், நாளை அறிக்கை வந்ததும் தெரியும் என்று சொன்னார். அடுத்த நாள் நான் அவரிடம் அறிக்கையில் என்ன வந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர், நாளை என் அப்பா அறிக்கையை கொண்டு வருவார் என்று சொன்னார். இப்போது என் கணவருக்கு அடிக்கடி திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்படுவது வழக்கமாகிவிட்டது.
என் மாமனார் மட்டுமே தனியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வார். நானும் வருகிறேன் என்று என் மாமனாரிடம் சொன்னால் அவர் மறுத்து விடுவார். என் கணவரிடம் அவரது அறிக்கையை பற்றி கேட்டால் அவர் ஏதாவது ஒரு சமாதானம் சொல்லிவிடுவார். இப்போது என் கணவரின் உடல்நிலை மோசமாகி கொண்டிருந்தது. உங்களுக்கு என்ன நோய் என்று நான் அவரிடம் கேட்டால் நான் வருத்தப்படுவனோ என்று அவர் என்னிடம் எதுவும் சொல்ல மாட்டார். இப்போது அவருக்கு தன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லை. ஒரு நாள் இரவு அவர் என்னை அருகில் அழைத்து, நான் எப்போது வேண்டுமானாலும் இறந்து போகலாம். நான் இறந்த பிறகு நீ இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நான் அவரிடம், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது என்று சொன்னேன். இப்போது அவர் தினமும் என்னிடம் இதே பேச்சை சொன்னார். அவர் தன் சட்டை பையிலிருந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து காட்டி, நான் இறந்த பிறகு நீ இவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அந்த படத்தை பார்த்தபோது என் உயிர் நடுங்கியது. ஏனென்றால் அது 80 வயது முதியவர், நான் 25 வயதுள்ள இளம்பெண். எனக்கும் அவருக்கும் திருமணம் என்பது சாத்தியமே இல்லை. என் கணவரின் இந்த பேச்சை கேட்டு எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. நான் கடவுளிடம் என் கணவரை சீக்கிரம் குணப்படுத்தும்படி பிரார்த்தனை செய்தேன். ஆனால் கடவுள் என் பிரார்த்தனையை கேட்கவில்லை. ஒரு நாள் நான் பயந்தபடி நடந்தது. இன்று என் உடல்நிலை சரியாக இல்லாததால் நான் அலுவலகத்திற்கு செல்லவில்லை. அன்று என் கணவரின் உடல்நிலை சற்று தேறி இருப்பதாக தோன்றியது. அதனால் அவர் இன்று நான் அலுவலகத்துக்கு போகிறேன், வெளியூர் சென்றால் என் மனதும் இலகுவாக இருக்கும் என்று சொன்னார். நான் அவரை எவ்வளவோ தடுக்க முயன்றேன். ஆனாலும் அவர் அலுவலகம் சென்றார். அவர் சென்று 2 மணி நேரம் கழித்து எனக்கு ஒரு போன் வந்தது. என் கணவரின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் அவர் மருத்துவமனையில் இருப்பதாகவும் சொன்னார்கள். இதை கேட்டதும் நான் எந்த நிலையில் இருந்தனோ அதே நிலையில் மருத்துவமனைக்கு ஓடினேன். நான் மருத்துவமனைக்கு சென்றபோது என் கணவர் தன் கடைசி மூச்சை இழுத்து கொண்டிருந்தார். அந்த கடைசி நேரத்திலும் அவர் என்னிடம், நான் இறந்த பிறகு நீ அந்த மனிதரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இது என் காதல் மீது உனக்கு இருக்கும் சத்தியம் என்று சொன்னார். இதை சொன்ன பிறகு அவர் உயிரை விட்டார். நான் அங்கேயே கல் போல உட்கார்ந்து விட்டேன். நான் என் உலகையே இழந்து விட்டேன். என் இளம் கணவரின் மரணத்தை என்னால் நம்ப முடியவில்லை. அவர் என்னை தனியாக விட்டுவிட்டு போய்விட்டார் என்பதை என் மனம் ஏற்க தயாராக இல்லை. இப்போது எல்லா நேரமும் நான் என் அறையில் அமைதியாக படுத்திருப்பேன். அவரை நினைத்து அழுது கொண்டிருப்பேன். எனக்கு இரண்டாவது திருமணம் செய்யும் எண்ணமே இல்லை. சொல்லப்போனால் எனக்கு என்ன நடக்கிறது என்ற அறிவே இல்லை. இரண்டாவது திருமணத்தை பற்றி எப்படி நினைப்பேன்? அவர் இறந்து சில நாட்களே ஆகியிருந்தது. என் மாமியார் என் அருகில் வந்து, உன் இரண்டாவது திருமணத்துக்கு தயாராகு என்று சொன்னார். அவர் பேச்சை கேட்டு நான் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தேன். நான் அவரிடம், நான் இரண்டாவது திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொன்னேன். அவர் என்னிடம், உன் கணவர் உன் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்தார் என்றும் நான் இறந்த பிறகு இவளுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றும் சொன்னார். அவரது பேச்சை கேட்டபோது என் கணவர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வந்தன.
அவர் நான் என் இறந்த மகனின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவேன் என்று சொன்னார். தனது இளம் மகனின் மரணத்தை பற்றி அவருக்கு எந்த கவலையும் இருப்பது போல் தெரியவில்லை. அப்படி இருந்திருந்தால் அவர் என்னை இரண்டாவது திருமணம் செய்ய கட்டாயப்படுத்தி இருக்க மாட்டார். என் கணவர் இறந்த பிறகு என் பெற்றோர் என்னை அழைத்து செல்ல வந்தனர். அதற்கு என் மாமியார், இவள் இப்போது எங்கள் மகள், இவளது எல்லா பொறுப்பும் எங்களுடையது என்று சொன்னார். நான் என் பெற்றோருடன் செல்ல விரும்பினேன். ஆனால் என் கணவரின் சத்தியம் என்னை அங்கேயே தடுத்து நிறுத்தியது. எனக்கு திருமணம் செய்ய விருப்பமில்லை. ஆனால் என் கணவரின் ஆசையை நிறைவேற்ற நான் திருமணத்துக்கு சம்மதித்தேன். சில நாட்களில் என் மாமியார் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். என் திருமண நாளில் மக்கள் பலவிதமாக பேசினர். கணவர் இறந்து இத்தனை நாட்கள் தான் ஆகிறது, இவள் கேவலமாக மணப்பெண்ணாக உட்கார்ந்திருக்கிறாள் பார் என்று பேசினார்கள். ஆனால் அவர்களின் பேச்சால் நான் பாதிக்கப்படவில்லை. நான் ஒரு கல் சிலை போல அங்கேயே உட்கார்ந்திருந்தேன். இரவில் என் நாத்தனார் என்னை என் அறையில் விட்டுவிட்டு சென்றார். எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. என் கணவர் என் அறைக்குள் வந்தபோது அவரை கண்டு நான் அலறினேன். ஏனென்றால் என் இரண்டாவது கணவர் வேறு யாரும் அல்ல, என் மாமனார். நான் கத்திக்கொண்டே படுக்கையிலிருந்து கீழே இறங்கினேன். அப்போது என் மாமனார் என் அருகில் வந்து, ஏன் பயப்படுகிறாய்? உன் இரண்டாவது திருமணம் எனக்கு தான் நடந்தது. இனிமேல் நான் தான் உன் கணவன் என்று சொன்னார். என் முதல் கணவர் எனக்கு அவரது புகைப்படத்தை காட்டியிருந்தார். ஆனால் நான் அந்த படத்தை அதிக கவனத்துடன் பார்க்கவில்லை. அதனால் என்னால் அவரை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் இன்று அவரை நேரில் என் முன் பார்த்ததும் என் கண்கள் விரிந்து விட்டன. இந்த விஷயத்தை என்னால் நம்ப முடியவில்லை. நான் என் மாமனாரிடம், நான் உங்களை நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் திருமணம் செய்து கொண்டேன். நீங்கள் என் கணவரின் தந்தை. நான் உங்களுடன் இதையெல்லாம் நினைக்கக்கூட முடியாது. நான் எப்போதும் உங்களை தந்தையாகவே பார்த்தேன் என்று சொன்னேன். அறையில் சத்தம் கேட்டதும் என் மாமியார் எங்கள் அறைக்குள் வந்து, அதிக அமளியை உருவாக்க தேவையில்லை, நீ இவருக்கு தான் இப்போது மனைவி. மேலும் ராகுல் எங்கள் சொந்த மகன் இல்லை. எங்களுக்கு குழந்தை இல்லாததால் நாங்கள் அவனை தத்தெடுத்தோம். ராகுலுக்கும் தான் எங்கள் சொந்த மகன் இல்லை என்பது தெரியும். அதனால்தான் அவன் என்னிடம் என் மரணத்திற்கு பிறகு என் விருப்பப்படி உனக்கு திருமணம் செய்து வை என்று சொன்னான். அதனால் தான் நீ எப்போதுமே இந்த வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக என் கணவருக்கு உன்னை திருமணம் செய்து வைத்தேன். அவன் இந்த வீட்டை விட்டு நீ எப்போதுமே வெளியேற வேண்டாம் என்றுதான் விரும்பினான். இதுதான் அவனுடைய கடைசி ஆசை என்று சொன்னார். என் மாமியாரின் பேச்சால் எனக்கு நம்பிக்கை வரவில்லை. ராகுல் ஏன் என்னிடம் இப்படி செய்தார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் மாமியார், நான் ராகுலை மிகவும் நேசித்தேன். அவனை என் மகனாகவே நினைத்தேன். அதனால்தான் அவனது கடைசி ஆசையை நிறைவேற்றுவதற்காக என் கணவருக்கு உன்னை திருமணம் செய்து வைத்தேன். நான் உனக்காக என் கணவரையே விட்டுக் கொடுத்தேன். நீ எங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதற்கு பதிலாக நீ எங்களை கத்துகிறாய் என்று சொன்னார். நான், நீங்கள் இருவரும் என் அறையிலிருந்து வெளியே போங்கள் என்று சொன்னேன். அவர்கள் கோபத்துடன் என் அறையிலிருந்து வெளியே சென்றனர். நான் அங்கேயே தரையில் உட்கார்ந்து விட்டேன். இன்று என் முன் வெளிப்படுத்தப்பட்ட ரகசியங்கள் என் உயிரையே உறிஞ்சிவிட்டன. ராகுல் ஏன் இது அவருடைய சொந்த பெற்றோர் இல்லை என்று என்னிடம் ஒருபோதும் சொல்லவில்லை? நான் மிகவும் பெரிய சிரமத்தில் மாட்டிக்கொண்டிருந்தேன். இந்த சிரமத்திலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்று எனக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் நினைத்து நான் சத்தமாக அழ ஆரம்பித்தேன். நான் ராகுலின் புகைப்படத்தை எடுத்து ஏன் எனக்கு இப்படி செய்தாய்? நான் இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று ஏன் எனக்கு காதலின் சத்தியம் கொடுத்தாய்? அதுவும் உன்னுடைய தந்தையுடன். நான் அவர்களை என் மாமனாராகவும் தந்தையாகவும் பார்த்தேன். இன்று அவர் என் முன் என் கணவர் வடிவில் நிற்கிறார். இது அனைத்தையும் என்னால் என் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியவில்லை. இரவு முழுவதும் இதையே நினைத்து கொண்டிருந்தேன். தூக்கம் என் கண்களை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது. காலையானது. ஒரு வேலைக்காரி எனக்கு காலை உணவு கொண்டு வந்தாள். அவள் என்னிடம், பெரிய அம்மா காலை உணவை சாப்பிட சொன்னார் என்று சொன்னார். நான் அவளிடம், இங்கிருந்து போ, எனக்கு இப்போது காலை உணவு வேண்டாம், எனக்கு பசி இல்லை என்று சொன்னேன். இந்த வீட்டை விட்டு வெகு தூரம் சென்றுவிட வேண்டும் என்று என் மனம் விரும்பியது. நான் நினைத்தேன், அலுவலகத்துக்கு சென்றால் என் மனம் கொஞ்சம் மாறலாம். எப்படியும் இரவில் என் மேல் விழுந்த சுமை என் வாழ்க்கையை சீரழித்து விட்டது. நான் அலுவலகத்துக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தேன். அப்போது என் இரண்டாவது கணவர் என் அறைக்கு வந்து, இன்றிலிருந்து நீ அலுவலகத்துக்கு செல்லக்கூடாது, வீட்டிலேயே இருப்பாய் என்று சொன்னார். நான் அவரிடம் ஏன் போகக்கூடாது என்று கேட்டேன். அதற்கு அவர், இன்றிலிருந்து நீ அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை, நீ வீட்டிலிருந்து வீட்டு பொறுப்புகளை பார்த்துக்கொள். நான் உன் கணவர், நீ என் பேச்சை கேட்க வேண்டும். நான் சொல்வது போல்தான் நீ செய்ய வேண்டும். அலுவலக வேலைகளை எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்று சொன்னார். நான் கோபத்துடன் அவரை கத்தினேன். நான் கண்டிப்பாக அலுவலகத்துக்கு செல்வேன் என்று சொன்னேன். அவர் என்னிடம், சரி, நீ அலுவலகத்துக்கு போ, நான் இங்கே உன் அறையிலேயே உன்னுடன் இருப்பேன் என்று சொன்னார். இதை கேட்டதும் என் காலடியில் இருந்த பூமி நழுவியது. பிறகு அவர் என்னிடம், நான் உன்னுடன் இந்த அறையில் இருக்கக்கூடாது என்று நீ விரும்பினால் நீ என் பேச்சை கேட்க வேண்டும் என்று சொன்னார். அவரது பேச்சை கேட்டு நான் பயந்து போனேன். ஒருவேளை அவர் உண்மையிலேயே என் அறையில் வந்து தங்க ஆரம்பித்து விட்டால் என்ன செய்வது என்று யோசித்தேன். அவருடன் ஒரு நிமிடம் கூட என்னால் இருக்க முடியாது. அவரை என் அறையில் பொறுத்து கொள்ள முடியாது. அதனால் நான் அமைதியாக இருந்துவிட்டு அலுவலகம் செல்வதை நிறுத்திவிட்டேன். என் புகுந்த வீட்டார்களின் நடத்தையை பார்த்தபோது என் இரண்டாவது திருமணம் ஏன் என் மாமனாருடன் நடந்தது என்று எனக்கு புரிய ஆரம்பித்தது. ராகுல் இறப்பதற்கு முன் இந்த வீட்டையும் தன் எல்லா சொத்துக்களையும் என் பெயரில் எழுதி வைத்திருந்தார். ராகுல் இறந்த பிறகு நான் இங்கிருந்து போய் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டிருந்தால் எல்லா சொத்துக்களும் இவர்கள் கையை விட்டு போயிருக்கும். இவர்கள் தெருவில் பிச்சைக்காரர்களாக மாறியிருப்பார்கள். அதனால்தான் நான் இந்த வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்றும் ராகுலின் சொத்துக்கள் இவர்கள் கையை விட்டு போகக்கூடாது என்பதற்காகவும் என் மாமனாருக்கே என்னை மணமுடித்து வைத்தார்கள். ஏனென்றால் ராகுலின் உண்மையான தந்தை இறப்பதற்கு முன் தன் எல்லா சொத்துக்களையும் ராகுலின் பெயரில் எழுதி வைத்திருந்தார். என் மாமியாரே எனக்கு சக்கலத்தியாக ஆகிவிட்டாள். வீட்டில் சும்மா இருந்ததாலும் வெளியே செல்லாமல் இருந்ததாலும் என் உடல்நிலை மோசமடைய ஆரம்பித்தது. நான் பெரும்பாலும் என் அறையிலேயே இருந்தேன். வேலைக்காரி எனக்கு சாப்பாடு கொண்டு வருவாள். நான் சாப்பிடுவேன். இல்லை என்றால் என் பசி தாகம் எல்லாம் எப்போதோ செத்துவிட்டது. ஒரு நாள் நான் ஒரு வேலைக்காக கீழே சென்றபோது வீட்டின் வாசலில் வக்கீல் வருவதை பார்த்தேன். நான் வேலைக்காரியை என் அருகில் அழைத்து, வக்கீல் இங்கே ஏன் வந்திருக்கிறார் என்று கேட்டேன். அதற்கு அவள், பெரிய ஐயாவின் உயிலை பற்றி சொல்ல வந்திருக்கிறார் என்று சொன்னார். நான் என் அறைக்கு வந்தேன். சில நாட்களுக்கு பிறகு என் கணவர் என் அறைக்கு வந்து சில அலுவலக ஆவணங்களில் கையெழுத்திடும்படி கேட்டார். அவர் தினமும் ஏதாவது ஆவணங்களையோ அல்லது காசோலைகளையோ என்னிடம் கொண்டு வந்து இதில் கையெழுத்திடு என்று சொல்வார். நான் கையெழுத்திட மறுத்தால் அவர் என்னை தன்னிடம் வந்து தங்குவதாக மிரட்டுவார். எனக்கு வேறு வழி இல்லாமல் அவர் சொல்வதை கேட்க வேண்டியிருந்தது. ஒருவேளை நான் ஆவணங்களில் கையெழுத்திட மறுத்துவிட்டால் அவர் என்னை தன்னிடம் வந்து தங்குவதாக மிரட்டுவார். அவர் என் அறையில் வந்து என்னுடன் தங்குவதை நான் எந்த சூழ்நிலையிலும் விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் மீது எனக்கு வெறுப்பு உண்டாகியிருந்தது. ஒரு நாள் நான் சமையலறைக்கு சென்றபோது அந்த கணவன் மனைவி இருவரின் பேச்சை கேட்டேன். என் கணவர் தன் மனைவியிடம், ராகுல் இன்னும் சில காலம் உயிரோடு இருந்திருந்தால் நாம் அவனிடமிருந்து இன்னும் அதிக பலன் அடைந்திருக்கலாம். பாவம், சீக்கிரமாகவே இறந்துவிட்டான் என்று சொன்னார். இவர்கள் சொத்துக்காகத்தான் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். வக்கீல் இப்போதெல்லாம் எங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வந்து போனார். நான் அவரிடம் பலமுறை பேச முயற்சி செய்தேன். ஆனால் என் மாமனார் மாமியாரோ என்னை அவரிடம் பேச விடவில்லை. ராகுல் என் பெயரில் என்னவெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார் என்று நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். அதற்காகத்தான் இவர்கள் எனக்கு இவ்வளவு துயரத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இவர்களுக்கு என்னிடமிருந்து என்னதான் வேண்டும்? இப்போது நான் என் வாழ்க்கையில் சலித்து போய் இருந்தேன். எப்படியாவது இவர்களிடமிருந்து வெளியே வர விரும்பினேன். ஒரு நாள் இரவு நான் சாப்பிட்ட போது என் உடல்நிலை மோசமடைந்தது. எனக்கு சாப்பாடு கொண்டு வந்த வேலைக்காரி, உங்களுடைய மாமியார் உங்கள் சாப்பாட்டில் ஏதோ கலந்து விட்டார் என்று ரகசியமாக சொன்னாள். அதனால் தான் உங்கள் உடல்நிலை மோசமடைந்தது. என் உடல்நிலை அவ்வளவு மோசமாகிவிட்டது என்றால் நான் இனி பிழைக்க மாட்டேன் என்று எனக்கு தோன்றியது. இவர்கள் இவ்வளவு கொடுமையானவர்கள். வீடு மற்றும் சொத்துக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். நான் நினைத்தேன், ஏன் என் கணவரிடம் பேசக்கூடாது? அவர் என்ன நினைக்கிறார் என்று தெரிந்து கொள்ளலாம். அவர் எனக்கு பதிலாக என்ன வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும். அதற்கு பதிலாக என்னை விட்டுவிடுமாறு கேட்கலாம் என்று நினைத்து நான் கீழே என் மாமனார் மாமியாரின் அறைக்கு போக ஆரம்பித்தேன். நான் அவர்களின் அறை கதவை தட்ட போகும்போது உள்ளே இருந்து ஒரு சத்தம் கேட்டது. என் கணவர் தன் மனைவியிடம், இனிமேல் உன் வாயால் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒருவேளை யாருக்காவது தெரிந்துவிட்டால் நல்லது நடக்காது. அதுவும் சந்தியாவுக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக தெரியக்கூடாது என்று சொன்னார். இவர்கள் இப்போது என்னிடமிருந்து எதை மறைக்கிறார்கள் என்று நான் யோசித்தேன். இவர்கள் இருவரும் எப்போதும் ஒளிந்தும் மறைந்தும் பேசுவார்கள். அவர்களின் பேச்சால் எனக்கு எதுவும் புரியவில்லை. ஆனால் அவர்களின் ரகசியம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். நான் என் அறைக்கு சென்று அங்கே உட்கார்ந்து நான் என்ன செய்யலாம், அதனால் அவர்கள் ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று யோசித்தேன். பிறகு என் மனதில் ஒரு யோசனை வந்தது. ஏன் என் கணவரை என் வசப்படுத்தக்கூடாது? ஒருவேளை அவர் என் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டால் நான் அவரிடமிருந்து எல்லாவற்றையும் பேசி வாங்கி விடுவேன் என்று நினைத்தேன். ஒரு நாள் இரவு நான் அலங்காரம் செய்து கீழே என் கணவரின் அறைக்கு சென்றேன். அவர் அறைக்குள் சென்று நான் உங்கள் மனைவி என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்களா? எனக்கும் உங்கள் மீது உரிமை இருக்கிறது. நீங்கள் என் அறைக்கு வாருங்கள் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டதும் என் மாமியாரின் முகம் வெளறி போனது. நான் என் கணவரின் கையை பிடித்து படுக்கையில் இருந்து எழுப்பி, இந்த கிழவியின் உறவை விடுங்கள், இனிமேல் நீங்கள் என்னுடன் இருங்கள் என்று சொன்னேன். இதை கேட்டதும் என் கணவர் சந்தோஷப்பட்டார். ஏனென்றால் அவர் 80 வயது முதியவர். நான் ஒரு இளம் அழகான பெண். யார் அப்படிப்பட்ட வாய்ப்பை விடுவார்கள்? அவர் சந்தோஷமாக என்னுடன் என் அறைக்கு வந்தார். நான் அவரை என் அறைக்கு அழைத்து வந்து, நீங்கள் உங்கள் முதல் மனைவியை இந்த வீட்டை விட்டு வெளியேற்றுங்கள். அப்போதுதான் நான் எப்போதும் உங்களுடன் இருக்க தயாராக இருப்பேன். இல்லை என்றால் நான் உங்களை விட்டு போய்விடுவேன் என்று சொன்னேன். அவர், நீ கவலைப்படாதே, நான் அந்த கிழவியை இந்த வீட்டை விட்டு வெளியேற்றி விடுவேன். நான் உன்னுடன் இருக்க எதுவும் செய்வேன் என்று சொன்னார். இப்போது நான் தினமும் அலங்கரித்து கொண்டு அவர் முன் சென்றேன். அவரை கவனித்துக் கொண்டேன். என் கையால் அவருக்கு சாப்பாடு கொடுத்தேன். சில நாட்களில் அவர் என் மீது மோகம் கொண்டார். இப்போது அவர் எனக்காக எதுவும் செய்ய தயாராக இருந்தார். இதை பார்த்த அவரது மனைவி, எப்படியாவது என்னை இந்த வீட்டை விட்டு வெளியேற்ற முடியாதா என்று துடித்தார். ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் இப்போது அவரது கணவர் என் மீது மோகம் கொண்டிருந்தார். அவர் அவரது மனைவியை பார்க்கவே இல்லை. அவர் வெளியிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் நேராக என்னிடம்தான் வருவார். ஒரு நாள் நான் என் கணவரிடம், நான் இந்த நகரத்தில் இருக்க விரும்பவில்லை. இங்கே எனக்கு ராகுலின் நினைவுதான் வருகிறது. நாம் வேறு எங்காவது சென்று வாழலாம். அங்கே நானும் நீங்களும் மட்டுமே இருக்க வேண்டும். வேறு யாரும் இருக்கக்கூடாது என்று சொன்னேன். இதை கேட்டதும் அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். சரி, நீ சொல்வது போல் செய்வோம் என்று சொன்னார். நான் இதை சொன்னது அவரது மனைவி கோபமடைய வேண்டும் என்பதற்காகத்தான். என் திட்டத்தின்படி அதுதான் நடந்தது. ஒரு நாள் அவர் தன் கணவரை பார்த்து சத்தமாக கத்தி, நீங்கள் உடனே சந்தியாவை விவாகரத்து செய்யுங்கள் என்று சொன்னார். என் கணவர், மெதுவாக பேசு, யாராவது கேட்டு விடுவார்கள். நாம் லட்சியத்தின் இவ்வளவு அருகில் வந்துவிட்டு இப்போது பின்வாங்க முடியாது. இந்த திட்டம் உன்னுடையது தானே, இப்போது நீ ஏன் என்னை பின்வாங்க சொல்கிறாய் என்று கேட்டார். அவரது மனைவி, நான் எதையும் கேட்க விரும்பவில்லை. எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் அந்த பெண்ணை விவாகரத்து செய்யுங்கள். நீங்கள் அவளை விவாகரத்து செய்யவில்லை என்றால் நான் அவளிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவேன். பிறகு என்ன ஆகும் என்று உங்களுக்கே தெரியும் என்று சொன்னார். என் கணவர், சரி, நான் அவளை விட்டுவிடுகிறேன். ஆனால் நீ உன் வாயை திறக்காதே என்று சொன்னார். இப்போது அவர்கள் ஆடிய விளையாட்டு அவர்களுக்கே எதிராக திரும்பியது. அவர்கள் தாங்களாகவே வலையில் சிக்கிக் கொண்டனர். ஒருவேளை அவர் தன் மனைவியின் மிரட்டலுக்கு பயந்து என்னை விட்டுவிட்டால் அவர்களது ரகசியம் ஒருபோதும் எனக்கு தெரியாது. நான் எப்படியாவது அவர்களது ரகசியத்தை தெரிந்து கொள்ளவே விரும்பினேன். இதுவரை எனக்கு எதுவும் தெரியவில்லை. நான் இப்போது வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் நான் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள முடியும். இரவில் என் கணவர் என் அறைக்கு வந்தபோது நான் அவருக்கு பழசாற்றில் மயக்க மருந்து கலந்து கொடுத்தேன். அதனால் அவர் போதையில் எல்லாவற்றையும் பேசுவார் என்று நினைத்தேன். பின்பு அதேதான் நடந்தது. சிறிது நேரம் கழித்து அவர் முழுவதுமாக போதையில் இருந்தார். நான் அவரிடம், நான் இந்த வீட்டையும் எல்லா சொத்துக்களையும் உங்கள் பெயரில் எழுதி வைப்பேன். எப்போதும் உங்களுடனே இருப்பேன். நீங்கள் என்னிடம் எல்லா உண்மையையும் சொல்லுங்கள் என்று சொன்னேன். அவர் தன் நினைவில் இல்லை. அதனால் அவர் என்னிடம் எல்லாவற்றையும் உண்மையாக சொல்ல ஆரம்பித்தார். அவர், ராகுல் என் மனைவியின் சகோதரனின் மகன்.
என் மனைவியின் சகோதரன் மிகவும் பணக்காரன். அவனிடம் எதற்கும் குறைவு இல்லை. ஆனால் எங்களிடம் எதுவும் இல்லை. இதை பார்த்த எனக்கு என் மனைவியின் சகோதரன் மீது மிகவும் பொறாமை வந்தது. ராகுலுக்கு ஒரு வயதாக இருக்கும்போது நான் என் மனைவியின் சகோதரனுக்கும் என் அக்காவுக்கும் விபத்தை ஏற்படுத்தினேன். ஏனென்றால் ராகுலின் பெற்றோருக்கு பிறகு அவனது பொறுப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்று எனக்கு தெரியும். பின்பு அதேதான் நடந்தது. அவனது பெற்றோர் இறந்த பிறகு நாங்கள் இருவரும் அவனை வளர்ப்பதற்காக இந்த வீட்டிற்கு வந்தோம். ஆனால் எங்கள் பெயரில் எதுவும் இல்லை. ராகுல் 18 வயதாகும் வரை நாங்கள் ராகுலையும் அவனது சொத்துக்களையும் மட்டுமே பார்த்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு எல்லாம் அவனது பெயருக்கு போய்விடும். ஒருவேளை இடையில் அவனுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் எல்லா சொத்துக்களும் நம்பிக்கை தொகையாக போய்விடும். இப்போது எங்களுக்கு வேறு வழி இல்லை. அவன் பெரியவனானதும் அவன் எல்லா தொழில்களையும் தன் கையில் எடுத்துக்கொண்டான். அவன் இந்த தொழிலை வானத்தை எட்டும்படி கொண்டு சென்றான். பிறகு ஒரு நாள் அவன் ஒரு பெண்ணை எனக்கு பிடித்திருக்கிறது, அவளை தான் நான் திருமணம் செய்ய போகிறேன் என்று சொன்னான். அப்போது நாங்கள் அவனிடம், நீ எங்கள் சொந்த மகன் இல்லை, நீ என் மனைவியின் அண்ணன் மகன், நாங்கள் எங்கள் மகளுக்கு தான் உன்னை திருமணம் செய்து வைக்க விரும்புகிறோம் என்று சொன்னோம். ஒருவேளை அவன் எங்கள் மகளை திருமணம் செய்து கொண்டிருந்தால் அவனுடைய எல்லா சொத்துக்களும் எங்களிடமே இருந்திருக்கும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் அவன் எங்கள் மகளை திருமணம் செய்ய மறுத்துவிட்டான். நான் அவளை எப்போதும் என் சகோதரியாகவே நினைத்தேன். உங்களை என் பெற்றோர் என்று நினைத்தேன். நான் அவளை திருமணம் செய்ய முடியாது என்று சொன்னான். நாங்கள் உன்னை திருமணம் செய்ய சம்மதிக்க வேண்டும் என்பதற்காக அவன் எங்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்தான். நாங்கள் சம்மதிக்கவில்லை. ஆனால் ஒருவேளை அவன் உன்னுடன் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டால் என்ன செய்வது என்று நாங்கள் நினைத்தோம். அப்படி நடந்தால் எல்லாமே எங்கள் கையை விட்டு போய்விடும். அதனால்தான் நாங்கள் உனக்கு அவனுடன் திருமணம் செய்து வைத்தோம். ஆனால் அவன் திருமணமானதும் உன் மீது தன் செல்வத்தை பொழிய ஆரம்பித்தான். அவன் தினமும் உனக்கு விலை உயர்ந்த பரிசுகளை வாங்கி தந்தான். இந்த வீட்டையும் உன் பெயரில் எழுதி வைத்திருந்தான். அவன் எப்போது சொத்து வாங்கினாலும் உன் பெயரில் தான் எழுதுவான். இதனால் எங்களுக்கு மிகவும் கோபம் வந்தது. ஆனால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. மெல்ல மெல்ல எல்லாமே எங்கள் கையை விட்டு போய்க் கொண்டிருந்தது. பிறகு நாங்கள் ஏன் ராகுலை கொலை செய்யக்கூடாது என்று நினைத்தோம். ஆனால் நாங்கள் அவனை இப்படி கொலை செய்ய முடியாது. அதனால் தான் நாங்கள் அவனது சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் கலக்க ஆரம்பித்தோம். அவன் தினமும் சாப்பிடும்போது அவனது உடல்நிலை மோசமடையும். கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் அவனது வயிற்றுக்குள் போய் கொண்டிருந்தது. அதனால் தான் நான் அவனை தனியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். மருத்துவ அறிக்கையில் எல்லாமே தெளிவாக வந்திருந்தது. ஆனால் நான் மருத்துவருக்கு பணம் கொடுத்து அந்த அறிக்கைகளை மாற்றிவிட்டேன். ராகுலிடம் உனக்கு இரத்த புற்றுநோய் இருக்கிறது என்று சொன்னேன். இதை கேட்டதும் அவன் எங்களிடம், இந்த விஷயத்தை நீங்கள் சந்தியாவிடம் சொல்ல வேண்டாம், அவள் மிகவும் வருத்தப்படுவாள் என்று சொன்னான். நாங்களும் அப்படியே செய்தோம். அதற்கு பிறகு என் மனைவி மெல்ல மெல்ல அவனிடம் பேச ஆரம்பித்தாள். நீ இறந்த பிறகு நான் சந்தியாவை என் கணவருக்கு திருமணம் செய்து வைப்பேன் என்று சொன்னாள். முதலில் அவன் மறுத்துவிட்டான். என் மனைவி அவனிடம், சந்தியா வேறு எங்காவது திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாது, அவர்கள் சந்தியாவை கவனித்துக் கொள்வார்களா இல்லையா என்று தெரியாது. நீ இந்த திருமணத்துக்கு சம்மதித்தால் அவள் இந்த வீட்டிலேயே இருப்பாள், நாங்கள் அவளை கவனமாக பார்த்துக் கொள்வோம் என்று சொன்னாள். ஆனால் ராகுல் சம்மதிக்க தயாராக இல்லை. ஆனால் என் மனைவி அவன் மீது அவ்வளவு அழுத்தம் கொடுத்தாள்.
அதனால் கடைசியில் அவன் சம்மதித்தான். அவன் தன் வீடு மற்றும் சொத்துக்களை உன் பெயரில் ஏற்கனவே எழுதி வைத்திருந்தான். அவன் தன் தொழிலையும் உன் பெயரில் எழுதி வைத்திருந்தான். அதனால் அவன் இறந்த பிறகு உனக்கு எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. நான் அவனை எவ்வளவோ தடுக்க முயன்றேன். ஆனால் அவன் கேட்கவில்லை. அதற்கு பிறகு நாங்கள் சில நாட்கள் கழித்து செய்ய வேண்டியதை செய்தோம் என்றார். அவரது பேச்சை கேட்டதும் என் உடலில் முள் குத்தியது. நான் அவரை பிடித்து, என் ராகுலுக்கு நீ என்ன செய்தாய் என்று கேட்டேன். போதையில் இருந்தவர், நாங்கள் அவனது சாப்பாட்டில் அதிக விஷம் கலந்தோம். அதனால் அவன் அன்று இறந்து விட்டான். அவன் இறந்த பிறகு என் மனைவி உனக்கு என்னை திருமணம் செய்து வைத்தாள். அதனால் நாங்கள் உன்னிடமிருந்து எல்லா சொத்துக்களையும் தொழிலையும் பறித்து விடலாம் என்று நினைத்தோம். இப்போது நாங்கள் உன் சாப்பாட்டிலும் விஷம் கலக்க ஆரம்பித்தோம். நீ இறந்த பிறகு இது எல்லாமே எங்களுடையதாகிவிடும். ஆனால் நான் உன்னை கொல்ல மாட்டேன். நான் அந்த கிழவியை இந்த வீட்டை விட்டு வெளியேற்றி விடுவேன் என்று சொன்னார். நான் அவரது எல்லா பேச்சையும் பதிவு செய்து வைத்திருந்தேன். அடுத்த நாள் நான் போலீசாரிடம் அவர்கள் மீது புகார் அளித்தேன். போலீசார் எங்கள் வீட்டிற்கு வந்து இருவரையும் கைது செய்து அழைத்து சென்றனர். நீதிமன்றத்தில் அவர்களது இருவரையும் விசாரணை கலைத்தனர். நான் எல்லா ஆதாரங்களையும் காட்டினேன். எல்லா ஆதாரங்களையும் பார்த்த நீதிபதி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்தார். இப்போது அவர்கள் இருவரும் தங்கள் மீதி வாழ்க்கையை சிறையிலேயே கழிப்பார்கள். நான் ராகுலின் பெயரில் ஒரு மருத்துவமனையை திறந்தேன். அதில் ஏழைகளுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. நான் இரண்டாவது திருமணம் செய்யவில்லை. மக்கள் மீது எனக்கு இருந்த நம்பிக்கை போய்விட்டது. அவர்கள் ராகுலுக்கு அப்படி செய்யாமல் இருந்திருக்கலாம். ராகுல் அவர்களை தன் சொந்த பெற்றோரை விட அதிகமாக நேசித்தார். அவர்கள் ஒரு முறை கூட எங்களிடம் சொத்து வேண்டும் என்று கேட்டிருந்தால் ராகுல் சந்தோஷமாக அவர்கள் பெயரில் எழுதி வைத்திருப்பார். ஆனால் அவர்கள் தங்கள் பேராசையால் என் கணவரை என்னிடமிருந்து பறித்து விட்டனர். அப்படி செய்யும் போது அவர்கள் கை கால்கள் நடுங்கவில்லையா? மக்கள் சில காலம் விலங்குகளுடன் பழகினாலே அவைகள் மீது பாசம் வந்துவிடும். ஆனால் ராகுல் அவர்களின் சொந்த அண்ணன் மகன், அவர்களின் ரத்தம் இருந்தாலும் அவர்களுக்கு அவன் மீது இரக்கம் வரவில்லை. இளம் வயதிலேயே என் கணவரை என்னிடமிருந்து பறித்தவர்களுக்கு என் இதயம் எப்போதும் சாபத்தையே கொடுக்கிறது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.